அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள யார் ஒருத்தவங்க தொழுகையினுடைய இடத்துல, அதாவது தொழுது முடிச்சிட்டு அதே இடத்துல அமர்ந்து எழுந்திருக்காம அமர்ந்திருக்காங்களோ, அவங்க அந்த தொழுகையோட உழுவோட இருக்கிற வரைக்கும் அவங்களுக்காண்டி மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன துவா செய்வாங்கன்னா, யா Allah, இவரை நீ மன்னிச்சிரு, இவங்களை நீ மன்னிச்சிரு, இவங்களுக்கு நீ கருணை காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எது வரைக்கும்னா அவங்களுடைய ஒரு முடிகிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உங்களை ஒருத்தவங்க தொழுகைக்காண்டி ஒழு செஞ்சுட்டு பள்ளிவாசல்ல காத்துக்கிட்டு இருக்கீங்க, பள்ளிவாசல்லையோ வீட்லயோ அமர்ந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அந்த தொழுகைக்காக. இல்லைன்னா இப்படி வச்சுக்கோங்க, ஒரு அசர் தொழுதுட்டு மஹரிப் தொழுகை வரைக்கும் அந்த மஹரிப் தொழுகைக்காண்டி அந்த சல்லாலேயே அமர்ந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி காத்துக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறது உங்க மனைவி கிட்டயோ உங்க பிள்ளைகள் கிட்டயோ செல்ல விடாம அதை தடுத்து இருந்துச்சுன்னா அந்த நிலையில நீங்க தொழுதுகிட்டு இருக்கிறவங்களாவே கருதப்படுவீங்க. அங்க ஒரு நேரம் நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறது கூட நீங்க வணக்கத்துல இருக்கிற மாதிரிதான் அந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.